வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர்வினை குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு பெயர்வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன பெயர்வினை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிடல் கிராஃப்ட் வினை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபிடல் கிராஃப்ட் வினையில் வந்து அல்கைலேஷன் வந்து பார்த்தோம். ஸோ நான் போன வீடியோவில் வந்து ஒரு பயிற்சி வினா கொடுத்துருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொலுவின் வந்து மெத்தில் குளோரைட் கூட அன்ஹைட்ரஸ் அலுமினியம் ட்ரைக்ளோரைடு முன்னிலையில் வினைபுரியும் போது நம்மளுக்கு வந்து என்ன முதன்மை விளைபொருள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கேள்வியாக கொடுத்துருந்தோம். ஸோ அதற்கு சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பெயர் வினை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிடல் கிராஃப்ட் வினையில் ரெண்டு வகை இருக்குது அப்படின்னு பார்த்தோம். முதல் வகை அல்கலேஷன், இன்னொன்று வந்து அசைலேஷன். அல்கலேஷன் வந்து நம்ம போன வீடியோவில் வந்து விரிவாக பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது அசைலேஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபிடல் கிராஃப்ட் அசைலேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரற்ற அலுமினியம் ட்ரைக்ளோரைடு முன்னிலையில் அனிசோல் அசிட்டைல் குளோரைடோட வினைபுரிகிறது தான் ஃபிடல் கிராஃப்ட் அசைலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anisole undergoes Friedel Craft acylation reaction with acetyl chloride in the presence of anhydrous aluminium trichloride as a catalyst. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிடல் கிராஃப்ட் அசைலேஷனோட பொதுவான ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். அனிசோல் அசிட்டைல் குளோரைடு கூட அன்ஹைட்ரஸ் அலுமினியம் ட்ரைக்ளோரைடு முன்னிலையில் வினைபுரியும் போது நம்மளுக்கு ரெண்டு வகையான ப்ராடக்ட் கிடைக்குது. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2-மீத்தாக்சி அசிட்டோஃபினோன், இன்னொன்று 4-மீத்தாக்சி அசிட்டோஃபினோன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2-மீத்தாக்சி அசிட்டோஃபினான் வந்து குறைந்த அளவு விளைபொருளாகவும் 4-மீத்தாக்சி அசிட்டோஃபினோன் வந்து முதன்மை விளைபொருளாகவும் கிடைக்குது. இந்த வினையில் பார்த்தீங்க அப்படின்னா அன்ஹைட்ரஸ் அலுமினியம் ட்ரைக்ளோரைடுக்கு பதிலாக நம்ம வந்து அலுமினியம் ட்ரைப்ரோமைடும் பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழலாம், இங்கே வந்து ரெண்டு விதமான ப்ராடக்ட் வருது. இந்த ரெண்டு விதமான ப்ராடக்டில் ஒரு ப்ராடக்ட் வந்து முதன்மை விளைபொருளாகவும் இன்னொரு ப்ராடக்ட் குறைந்த அளவு விளைபொருளாகவும் உருவாயிருக்கே ஏன் அப்படின்னு கொஷின் வரலாம். ஸோ அது தெரியணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அனிசோலோட ரெசனன்ஸ் அமைப்பு தெரியணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அனிசோல் எழுதியிருக்கோம். நம்மளுக்கு தெரியும் ஆக்சிஜனில் வந்து ரெண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்கள் இருக்கும் அப்படின்னு. அதில் ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்கள் வந்து வளையத்தை நோக்கி நகருது. நகரும்போது இந்த இரட்டை பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுதுன்னா இந்த கார்பனை நோக்கி நகருது. நகரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ரெசனன்ஸ் அமைப்பு உருவாகுது. இப்போ இந்த நெகட்டிவ் சார்ஜ் இங்கே நோக்கி நகருது. நகரும்போது இந்த இரட்டை பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் இந்த கார்பனை நோக்கி நகருது. நகரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ரெசனன்ஸ் அமைப்பு உருவாகுது. இப்போ இந்த நெகட்டிவ் சார்ஜ் இங்கே நோக்கி நகருது. நகரும்போது இந்த இரட்டை பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் இந்த கார்பனை நோக்கி நகருது. நகரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ரெசனன்ஸ் அமைப்பு உருவாகுது. இந்த நெகட்டிவ் சார்ஜ் வந்து இங்கே நோக்கி நகருது. இந்த இரட்டை பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து இந்த ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும்போது நம்மளுக்கு அனிசோலோட பழைய ரெசனன்ஸ் அமைப்பு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு உருவாயிருக்கிற இந்த ரெசனன்ஸ் அமைப்பில் இந்த மூன்று பகுதியில் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா எலக்ட்ரான்களோட அடர்த்தி அதிகமாக இருக்குது. அதாவது ஆர்த்தோ மற்றும் இந்த பேரா பொசிஷனில் எலக்ட்ரான்களோட அடர்த்தி அதிகமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் நல்லா மனதில் பதிய வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு அடுத்து எழுத போகிற மெக்கானிசத்தில் வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும். சரி வாங்க நம்ம வந்து மெக்கானிசம் போகலாம். முதல்ல மெக்கானிசத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிட்டில் குளோரைடு வந்து அன்ஹைட்ரஸ் அலுமினியம் ட்ரைகுளோரைடோட வினைபுரியுது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசிட்டில் குளோரைடு தான் வந்து நம்மளுக்கு ஒரு எலக்ட்ரோஃபைலாக செயல்படுது. அதாவது எலக்ட்ரான் கவர் காரணியாக செயல்படுது. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் குளோரினில் வந்து 3 லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்கள் இருக்குது அப்படின்னு. இதில் ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த அலுமினியம் ட்ரைக்ளோரைடு கூட போய் வினைபுரியுது. வினைபுரியும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு செயல்படுத்தப்பட்ட எலக்ட்ரான் கவர் காரணி, அதாவது ஆக்டிவேட்டட் எலக்ட்ரோஃபைல் உருவாகுது. இது நல்லா புரிகிற மாதிரி தெரியும் சொல்லணும் அப்படின்னா இந்த கார்பனுக்கும் இந்த குளோரினுக்கும் இடையில உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா குளோரின் நோக்கி நகருது. நகரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு கார்பன் நேர் அயனி வந்து உருவாகுது. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் ஆக்சிஜனில் 2 லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்கள் இருக்குது அப்படின்னு. அதில் ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்கள் இங்கே நோக்கி நகரும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அசிலியம் அயான் வந்து நம்மளுக்கு உருவாகுது. இப்போ உருவான இந்த அசிலியம் அயான் தான் இந்த அனிசோலோட வந்து வினை புரிய போகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு உருவாக்கி இருக்கிற முதன்மை விளைபொருள் தான் எவ்வாறு உருவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அது தெரியணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெசனன்ஸ் அமைப்பு தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெசனன்ஸ் அமைப்பில் வந்து நம்மளுக்கு இந்த பேரா நிலையில் உள்ள இந்த ரெசனன்ஸ் அமைப்பு தான் வந்து இந்த வினையில ஈடுபட்டு நம்மளுக்கு இந்த 4-மீத்தாக்சாசிட்டோஃபினான் வந்து உருவாயிருக்கு. சரி, அது எப்படி நடக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த ரெசனன்ஸ் அமைப்பை வந்து தனியாக பிரித்து எழுதிக்கலாம். இப்போ அனிசோலோட இந்த ரெசனன்ஸ் அமைப்பு வந்து நம்மளுக்கு அசிலியம் அயான் கூட வந்து வினைபுரிய போகுது. இப்போ இந்த நெகட்டிவ் சார்ஜ் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கார்பனை போய் தாக்குது. தாக்கும்போது இந்த முப்பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும்போது இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியம் Cl4- இருக்கிற ஒரு Cl என்ன பண்ணுது அப்படின்னா இங்கே இருக்கிற ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது இந்த ஹைட்ரஜனுக்கும் இந்த கார்பனுக்கும் இடையில பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுதுன்னா வளையத்தை நோக்கி நகருது. நகரும்போது இந்த பைப்பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் இங்கே நோக்கி நகருது. நகரும்போது இந்த பைப்பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும்போது நம்மளுக்கு HCl வெளியே போகி 4-மீத்தாக்சி அசிட்டோஃபினோன் அப்படிங்கிற முதன்மை விளைபொருள் உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வினையூக்கியாக அந்த வினையோட தொடக்கத்தில் உபயோகப்படுத்தின அலுமினியம் ட்ரைக்ளோரைடு வந்து வினையோட முடிவில் மீண்டு உருவாக்கம் பெற்று நம்மளுக்கு கிடச்சிருது.
இப்போ இங்கே இந்த வினையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் கவர் அரோமேட்டிக் பதிலீட்டு வினை நடந்திருக்கு. இப்போ நம்ம 4 மீத்தாக்சி அசிட்டோஃபினான் அப்படிங்கிற முதன்மை விளைபொருளை எப்படி உருவாகுதுன்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2 மீத்தாக்சி அசிட்டோஃபினான், அதாவது குறைந்த அளவு விளைபொருள் வந்து எவ்வாறு உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கு ரெசனன்ஸ் அமைப்பு வந்து நம்ம போய் பார்க்கணும். பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரெண்டு ஆர்த்தோ பொசிஷனில் தான் இந்த வினை வந்து நடந்திருக்கு. சரி வாங்க, நம்ம வந்து இந்த பொசிஷனை வந்து தனியாக எடுத்து எழுதியிருக்கலாம்.
அனிசலோட இந்த ரெசனன்ஸ் அமைப்பு தான் வந்து இந்த வினையில வந்து ஈடுபட போகுது. இப்போ இந்த அனிசலோட இந்த ரெசனன்ஸ் அமைப்பு வந்து அசிலியம் அயான் கூட வந்து வினை புரியுது. இந்த நெகட்டிவ் சார்ஜ் என்ன பண்ணுது அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த கார்பனை போய் தாக்குது. தாக்கும் போது இந்த முப்பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ AlCl4- இருக்கிற ஒரு Cl வந்து இங்கே இருக்கிற ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த ஹைட்ரஜனுக்கும் இந்த கார்பனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் இங்கே நோக்கி நகருது. நகரும் போது இந்த பைப்பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகரும் போது நம்மளுக்கு HCl வெளியே போகி 2 மீத்தாக்சி அசிட்டோஃபினோன் அப்படிங்கிற குறைந்த அளவு விளைபொருள் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வினையோட தொடக்கத்தில் நம்ம வந்து உபயோகப்படுத்தின வினையூக்கியை உபயோகப்படுத்தின அலுமினியம் ட்ரைக்ளோரைடு வந்து இந்த வினையோட முடிவில் மீண்டு உருவாக்கம் செய்து நம்மளுக்கு கிடைச்சிருது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். ஏன் என்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மீத்தாக்சி அசிட்டோஃபினான் வந்து குறைந்த அளவு விளைபொருளாகவும் 4 மீத்தாக்சி அசிட்டோஃபினான் வந்து முதன்மை விளைபொருளாகவும் கிடைச்சிருக்கு, எதுக்கு அப்படின்னு கேள்வி வரலாம். இந்த 2 மீத்தாக்சி அசிட்டோஃபினான் வந்து உருவாகிறதுக்கு காரணம் வந்து இங்கே குளியிட தடை வந்து அதிகமாக இருக்கிறனால இங்கே வந்து குறைந்த அளவு விளைபொருள் உருவாயிருக்கு. இங்கே வந்து 4 மீத்தாக்சி அசிட்டோஃபினான் உருவாகிறதுக்கு வந்து எந்த விதமான குளியிட தடையும் இல்லாத காரணத்தினால முதன்மை விளைபொருளாக வந்து இது உருவாயிருக்கு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிடல் கிராஃப்ட் அசைலேஷனோட லிமிடேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வரம்புகள். எலக்ட்ரான்களோட அடர்த்தி குறைவாக இருக்கிற அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் வந்து இந்த வினையில ஈடுபடாது. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நைட்ரோபென்சின், அதாவது அரோமேட்டிக் ரிங்கில் வந்து எலக்ட்ரான் விட்ராயிங் குழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இந்த வினையில ஈடுபடாது. அது மட்டும் இல்லாமல் அனிலின் மற்றும் அனிலின் டெரிவேட்டிவ்ஸ் வந்து இந்த வினையில ஈடுபடாது. அதாவது அனிலின் காம்பவுண்ட் வந்து இங்கே இருக்கிற அன்ஹைட்ரஸ் அலுமினியம் ட்ரைக்ளோரைடு கூட வினை புரிஞ்சுது அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகும். இந்த நைட்ரஜன் வந்து நேரயனியாக இருக்கிறதுனால என்ன பண்ணும் அப்படின்னா அரோமேட்டிக் ரிங்கில் இருக்கிற எலக்ட்ரான்களை வந்து தன் பக்கம் இழுக்கிறதுனால அரோமேட்டிக் ரிங்குக்குள்ளே உள்ள எலக்ட்ரான்களோட அடர்த்தி வந்து குறைவாகும். எலக்ட்ரான் அடர்த்தி குறைவாகிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த வினையில வந்து அனிலின் காம்பவுண்ட்ஸ் வந்து வினைபுரியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மிகப்பெரிய லிமிடேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமீன்கள் அல்லது ஆல்கஹால்கள், அதாவது ஃபீனால்களை வந்து பயன்படுத்துகிறப்ப நைட்ரஜன் அல்லது ஆக்சிஜன் அணுக்களில் வந்து அசைலேஷன் வந்து நடைபெறலாம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வினையில வந்து நைட்ரஜனில் வந்து அசைலேஷன் நடந்திருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஜனில் அசைலேஷன் நடந்திருக்கு. நம்ம ஃப்ரிடல் கிராஃப்ட் அல்கலேஷனில் வந்து ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ஓவர் ஆல்கலேஷன் வந்து அந்த வினையில் நடக்கும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஆனால் இந்த வினையில், அதாவது ஃப்ரிடல் கிராஃப்ட் அசைலேஷனில் வந்து ஓவர் அசைலேஷன் வந்து இங்கே நடக்காது. சரி மாணவர்களே, உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரிடல் கிராஃப்ட் வினை வந்து நல்லா புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஒரு பயிற்சி வினா கொடுத்துருக்கேன், வாங்க அதை பார்க்கலாம்.
கியூமின் வந்து ஆசிட் புரோமைட் கூட அலுமினியம் ட்ரை புரோமைட் முன்னிலையில் வினைபுரியும் போது நம்மளுக்கு ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும், அதாவது ஒரு முதன்மை விளைபொருள் கிடைக்கும். ஸோ அந்த முதன்மை விளைபொருள் வந்து இங்கே இருக்கிற ஏதோ ஒரு ஆப்ஷனில் வந்து இருக்குது. அது என்ன ஆப்ஷன் அப்படிங்கிற சரியான பதிலை வந்து உங்கள் ஓய்வு நேரத்தில் முயற்சி செஞ்சு பார்த்து கண்டுபிடிச்சி நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதுக்கான விடையை வந்து நம்மளோட அடுத்த காணொலியில் வந்து பார்க்கலாம். சரி மாணவர்களே, இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்த ஃப்ரிடல் கிராஃப்ட் அசைலேஷன் வினை வந்து நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.